கேட்கல ஏன் கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்ன அது எப்படி கரெக்டா இருக்கும் அது தப்பு தான் அது அதோட ஸ்டூபிட் क्वेश्चन அது என்ன போலீஸ் வரவங்க வந்து அவங்க ஹைட் வெயிட் பண்ணுவாங்க இவரோட நம்ம ஆக்சுவலி என்னென்னா இப்போ இப்போ பேசலாமா அதாவது இப்போது ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கிறது வந்துட்டு ஹைட் வெயிட் பார்த்துல நான் நம்புறது

ಾ ನೀಾ ಅನ್

சார் ஓகே நான் இப்ப சொல்லலாம் என்ன சொல்ல பேச விடலனா நான் எப்படி பேசுற நான் நான் பேச விடலாமா சார் நான் பேசுங்க நீ பேச என்ன சரி நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க

அன்னைக்கு அன்னைக்கு நான் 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 சொல்லல உங்களை ரெஸ்பெக்ட் சரி அந்த அந்த கேள்வி ப்ராசஸ் டைம் எடுத்தது ஆனா என்ன மென்டல் ஹெல்த் சார் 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 சொல்றேன் சொல்றது எவ்ரி உமன் பாடி டைப் என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும் எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு சார் அது என்ன பத்தி ஏன் என்ன பத்தி கேட்ட சொன்ன எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா? நீங்க ஆமா அதுக்கு அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா? நான் சரி என்ன தப்பா? அது தப்பு தான் சார். நீங்க பாடி ஷேம்டா பண்ணீங்க அது தப்புதான். லைக் I would like to deal this off. சார் நீங்க யூ ஆர் नॉट டுங் அஸ் எ ஓகே நான் ஒரு படம் பண்ணிருக்கோம் நான் எது நான் செய்யல படம் 100 ஒரு படத்துக்கு டிஸ்டர்ப கூடாது அனா அவங்க சார் நான் உங்களுக்கு வரேன் உங்க மேட் உங்களுக்கு ஒரு அவங்க தான் 얘기를 காங்க உங்களுக்கு பணம் தெரியுமா நீங்க வேணும் நீங்க வேட்டு உங்களுக்கு தெரிஞ்சிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க

okay please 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 i'm bored it's not, nah. not, ti not timeline pathing na i have worked i have chosen characters okay. that are career not. oriented na i don't so, want to be a commercial please. heroine okay okay i have a perspective right yeah. everyone is silencing okay. me here nee enna saying with

はい。<enough. S 2> <laughs>